வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. July 12, 2025 வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா Group 4 exam நடக்க போகுது. அந்த தேர்வுல நம்ம நல்லா படிச்சுட்டு போறோம். நமக்கு தெரிஞ்ச கேள்விகள்லாம் ஃபாஸ்ட்டாக ஆன்சர் கொடுத்துருவோம். அந்த Group 4 தேர்வுல தெரியாத கேள்விகள் வரும்ல, தெரியாத வினாக்கள், அதுக்கு எப்படி பதில் அளிப்பது, சரியாக பதில் அளிப்பது அப்படிங்கிறதான் இந்த கிளாஸ்ல பார்க்க போறோம். நல்லா கவனிங்க. நமக்கு நல்லா தெரிஞ்சதை மட்டும் ஃபர்ஸ்ட் நீங்க அட்டன் பண்ணணும். தெரியாத கேள்வியெல்லாம் வேகமா போய் ஷேட் பண்ணிடக்கூடாது, வெயிட் பண்ணுங்க. நல்லா தெரிஞ்சதோ அதுக்கு வேகமா ஷேட் பண்ணுங்க, தப்பு கிடையாது. அதையும் கரெக்டா பார்த்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஏ ஆன்சரா ஏ ஷேட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு பி ஷேட் பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஏ ஆன்சரா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஏ பார்த்துட்டு செகண்ட்ல போய் ஏ ஷேட் பண்ணிடாதீங்க. சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஏவை ஷேட் பண்ணிட்டு திரும்பவும் பியும் ஷேட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் பண்ணாதீங்க, சரியா? தெரிஞ்ச கேள்விக்கு ஃபாஸ்டா கரெக்டா கொஸ்டின் நம்பர் பார்த்து ஆப்ஷன் பார்த்து நீங்க ஷேட் பண்ணணும். அதுக்காக என்ன பண்றீங்கன்னா இந்த ரோரிட்டோ ஃபேண்டா ஃப்ளோ அப்படிங்கிற பிளாக் கலர் பால் பாயிண்ட் பெண்ணை யூஸ் பண்ணுங்க. கருப்பு நிற பந்துமுனை பேனா மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும், மறந்துடாதீங்க. சரி, நான் தெரிஞ்ச கேள்விக்கு ஆன்சர் பண்ணிட்டேன். தெரியாத கேள்விக்கு என்ன பண்ணலாம்? அதை நம்ம மூன்று வகையில பிரிக்கலாம். முதல் வகை பார்த்தீங்கன்னா, தெரியாத கேள்விக்கு வெயிட் பண்ணுங்க. கேள்வி இருமுறை மூன்று முறை கூட வரலாம். கொஷின் மேபி ரிப்பீட்டடா ஒரு கொஷின் வரலாம். இப்போ குரூப் 1 எக்ஸாம்ல 3 வாட்டி வந்தது ஒரு கொஷின். கரெக்டா ஒருத்தர் ஒரு கொஷினை கண்டுபிடிச்சிருந்தாருன்னா 3 கொஷின் கரெக்டா போட்டிருக்க முடியும். 3 கொஷின்னா கிட்டத்தட்ட 4.5 மார்க். குரூப் 1ல 4.5 மார்க் ஒருத்தரோட ஒருத்தர் அதிகமா எடுத்தாருன்னா அவர் தான் அடுத்த கட்டத்துக்கு போவார், மெயின்ஸுக்கு போவார். அந்த 3 கேள்வி தப்பா போட்டாருன்னா அவர் கண்டிப்பா போக மாட்டார். ஸோ லைஃப்பை வந்து இந்த போஸ்டிங்கை டிசைடிங் ஃபேக்டரா டிசைட் பண்ணக்கூடிய இடத்துல அந்த 3 கேள்விகள் இருந்தது. அதே போலதான் எந்த கேள்வி எந்த எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் TNPSC பொறுத்தவரையில ஒரு கொஸ்டின் 2 வாட்டி கண்டிப்பா வரும். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், Group 4 Group 2 மாதிரி எக்ஸாம்ல தமிழ் கேள்விகள் இருமுறை வரும். Group 1 மாதிரி எக்ஸாம்ல GS கேள்வி 2 முறை வரும். நான் அதை கண் கூட பார்த்துருக்கேன். அப்போ தெரியாத கேள்விக்கு அவசரப்பட்டு ஆன்சர் பண்ணாதீங்க, வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பண்ணும், ஒரு கேள்வி திரும்பவும் 2000 வரும். அதை வச்சு நீங்க என்ன பண்ணிக்கலாம், 2 கொஸ்டினையும் பார்த்து ஆன்சரை ஈஸியா கண்டுபிடிச்சி ஆப்ஷன் எலிமினேஷன் வச்சு கண்டுபிடிச்சி ரெண்டுத்துக்கும் சரியான பதிலை கொடுக்க முடியும். 2 கேள்வினா 3 மார்க் Group 4ல ரொம்ப ரொம்ப முக்கியம். 1.5 மார்க் கூட Group 4ல முக்கியம், 3 மார்க்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, கொஸ்டின் ரிப்பீட் ஆச்சுன்னா இப்படி பண்ணிக்கலாம். வேற எது தெரியல சார், கொஸ்டின் பார்க்குறேன் படிக்கிறேன், எனக்கு வந்து சரியா ஆன்சர் பண்ண முடியல. ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் தான் TNPSCல ஒரு best method. Not only TNPSC but also for all competitive examination. TNPSC தேர்வில் மட்டுமல்லாமல் அனைத்து போட்டித் தேர்வுகள்லையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பயன்படுத்த வேண்டியது ஆப்ஷன் எலிமினேஷன். ஒரு 5 ஆப்ஷன் கொடுத்துருக்குறான். நான் அதில் வந்து விடை தெரியவில்லைன்றதை ஈய விட்டுருங்க, மீதி 4 ஆப்ஷன் இருக்குது. இந்த 4 ஆப்ஷன்ல இருந்து ஒரு ஆப்ஷன் தான் ஆன்சரா இருக்க போகுது. இதனா MCQ multi choice question, 4 பதில் கொடுத்துட்டா ஒன்று சூஸ் பண்ண போறோம். இதுல நமக்கு நல்லா தெரிஞ்ச பதில்கள் ஆப்ஷன்ல இருக்கும். அதுக்கு நீ யோசிச்சு பாத்தீங்கன்னா அந்த கேள்வி சரியா பொருந்தாது, அல்லது கொடுத்திருக்க கேள்விக்கு கொடுத்திருக்க ஆப்ஷன் வச்சு பார்க்கும்பொழுது ஈஸியா எலிமினேட் பண்ண முடியும்.
இப்போ ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்திய அரசியலமைப்புல உச்சநீதிமன்றம் சம்பந்தமா ஒரு கேள்வி கேட்குறாங்க. உச்சநீதிமன்றம் இந்த விதி அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதி தொடர்பானதுன்னு கேட்குறான். நமக்கு தெரியும் 124. ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா 75, 55, 85, 124ன்னு கொடுத்துருப்பான். நமக்கு நல்லா தெரியும், அதாவது ஆர்டிகல் தெரியாது. சுப்ரீம் கோர்ட்டு 124ல இருந்து 147 வரைக்கும் இருக்குது சுப்ரீம் கோர்ட். அப்ப இதுக்குள்ளதான் சுப்ரீம் கோர்ட்டை பத்தி என்ன வரணும். இந்த 75, 55, 85 எல்லாம் குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பார்லிமெண்ட் இது சம்பந்தமா வரப்போகுது. அப்ப இதுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த மூணு ஆப்ஷன் இல்லைன்னா அதுதான் ஆன்சரா இருக்க போகுது. கரெக்டா? ஸோ அப்படி நம்ம என்ன பண்ணோம்னா ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடை யூஸ் பண்ணலாம். நம்ம படிச்சுக்கிட்டது, நம்ம கத்துக்கிட்ட மொத்த வித்தையும் அந்த கொஸ்டின்ல இறக்கி ஈஸியா ஆன்சரை கண்டுபிடிக்க முடியும். இதே போல மேட்ச் the following எடுத்துக்கிட்டீங்கன்னா, மேட்ச் the following பார்த்தீங்கன்னா 4 இந்த பக்கம் 4 கொடுத்துருப்பான், பொருத்த சொல்லுவான். இப்போ என்ன பண்ணிட்டான், உஷாரா 5 கொடுத்துட்டான். 4 கேள்விகள் 5 பதில்கள் கொடுத்து பொருத்த சொல்லிட்டான். அதுலயும் ஆப்ஷன் எலிமினேஷன் யூஸ் ஆகுது. இப்போ நம்ம இந்த 4 பாயிண்ட்ல ஏதாவது ஒரு பாயிண்ட் தான் தெரிஞ்சிருக்கணும் வைங்க. அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு நமக்கு சரியான ஆன்சர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்போ 4க்கு ஏன்னு வச்சுக்கோங்களேன். 4க்கு ஏ நீங்க மேட்ச் பண்ணிட்டீங்க. ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா நமக்கு நல்ல நேரம் லக் இருந்ததுன்னா 4ல ஏன்றது ஒரே ஆப்ஷன் தான் இருக்கும். அப்போ அதான் ஆன்சர், ஒரே செகண்ட் தான் அடிச்சுட்டு அடுத்த கொஸ்டின் போயிடலாம். புரியுதா? இது ஒரு மெத்தட். கூற்று காரணம் கொடுத்துருக்குறாங்க, அசஸ் அண்ட் ரீசன் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுல ஏதாவது ஒண்ணு தவறுன்னு கண்டுபிடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து நம்ம ஆன்சர் ஈஸியா கொண்டு வரலாம். ஏ தவறு, ஆர் சரி, ஒரு ஆப்ஷன் தான் இருக்கும். ஆர் தவறு ஏ சரினா ஒரு ஆப்ஷன் தான் இருக்கும். ரெண்டுமே சரியா இருக்கும் போது தான் நமக்கு பிரச்சனை. ரெண்டுமே சரி, கூற்று காரணத்தை சரியாக விளக்குகிறதா இல்லையா, விளக்கம் ஆகும் அல்லது விளக்கம் இல்லை அப்படிங்கிறது. பெரும்பாலும் எதுவுமே தெரியல அப்படின்னா கடைசியா நீங்க என்ன பண்ணணும், ஆயுதத்தை எடுக்கணும். ரெண்டும் சரி, கூற்று காரணம் சரி, கூற்று காரணத்தை சரியாக விளக்குகிறது அப்படிங்கிறதான் சூஸ் பண்ணணும். இதுதான் கடைசி டெட் எண்டில். எதுவுமே தெரியாது, ஒண்ணுமே முடியாது, கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கு, சூஸ் பண்ணிக்க, அவ்வளவுதான். இது ஃபர்ஸ்ட்லயே நீங்க முடிவு பண்ணக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. லாஸ்ட் ஒண்ணுமே முடியலன்னும் போது இதை இந்த பிரம்மாஸ்திரம் மாதிரி பயன்படுத்தணும் கடைசியா. லாஸ்ட் பாயிண்ட், எதுவுமே தெரியவில்லை, இதை தாண்டி ஒண்ணுமே தெரியலப்பா, என்ன பண்ணலாம்? இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நான் யாருக்கும் பெரும்பாலும் சஜஸ்ட் பண்றது இல்லை, பட் தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. சூஸ் எனி ஆப்ஷன், ஒரே பதிலை அனைத்து கேள்விகளுக்கும் ரொம்ப முக்கியம். என்ன சொல்றோம், ஒண்ணுமே தெரியலனா நீங்க என்ன பண்ணணும், ஒரு 10 கேள்விக்கு பதில் தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா A B C D E A B C டின்னு போட்டு வந்தீங்கன்னா ஒண்ணு கூட சரியாகாது. நமக்கு 10 கேள்வி தப்பு, ஒண்ணுமே வரப்போறது இல்லை. அப்ப என்ன பண்ணணும், சரியா 10 கேள்விக்கும் ஒரே ஆப்ஷன் போட்டு வரணும். பி சி டி அல்லது ஏ, ஏதோ ஒரு ஆப்ஷன். இ போட்டுற போறீங்க, இ போட்டா ஒண்ணுமே வராது, அதை விட்டுருங்க. ஏபிசிடில 4 ஆப்ஷன் ஏதாவது ஒரு ஆப்ஷனை எல்லா கேள்விக்கும் சூஸ் பண்ணிட்டு வந்துருங்க. இதுதான் கடைசி ஆப்ஷன். இவ்வளவுதான் விஷயம்.
கூற்று காரணம் வந்ததுன்னா பெரும்பாலும் கடைசி கட்டத்துல இரண்டும் சரி சரியான விளக்கம் அப்படின்றத லாஸ்ட்ல போடுங்க. ஒண்ணுமே தெரியலன்னா OMR ஷீட்ல தவறுகள் நாம் ஃபர்ஸ்ட்லேயே சொன்ன மாதிரி சரியான கேள்விக்கு சரியான பதிலை ஷேட் பண்ணுங்க. அந்த கேள்வியை பார்த்து அடுத்த கேள்விக்கோ அல்லது முன்னாடி கேள்விக்கோ ஒரே கேள்விக்கு ரெண்டு பதிலோ இந்த மாதிரி தவறுகள்லாம் பண்ணாதீங்க. ஸோ தெரியாத கேள்விக்கு இந்த மெத்தடை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களால 100% நமக்கு ஒண்ணுமே தெரியல ஒன்றும் முடிஞ்சு போச்சு 0 அப்படின்னு நினைக்கும் போதும் அந்த கேள்விக்கு 1.5 மதிப்பெண் நம்மளால வாங்க முடியும். மனசுல வச்சுக்கோங்க. நல்லா எக்ஸாம் பண்ணுங்க, மென்டலா ஸ்ட்ராங்கா இருங்க. கட்டாயமா யாரும் நல்லா படிச்சுட்டு எக்ஸாம் போறாங்களோ, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ரிவிஷன் பண்ணிட்டு போறாங்களோ அவங்க எல்லாரும் பாஸ் பண்ண தான் போறீங்க. அது எந்த மாற்றமும் கிடையாது. பதற்றப்படாம போங்க. இன்னும் கூடுதலா 2-3 கேள்விகள் சரியா போட முடியும். All the best. Thank you.